ரோல்லாம் இருக்கு ப்ரோ.
ஓகே,
சரிங்களா? ரோல்ல நீங்க இதுல எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம்.
லேப்டாப் ஸ்டிக்கர் இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா இருக்கு பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நான் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன்.
250 ப்ரோ.
250. ஓ, லேப்டாப்க்கு 3 பேக் கேசஸ் வந்து 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
அதுதான் லேப்டாப்புக்கே மெட்டீரியலே ஹெவியா இருக்கும்.
ம், நல்லா இருக்கு.
லேப்டாப் ஸ்கின்னு ப்ரோ, மொபைலுக்கு ஸ்கின்னு ப்ரோ.
ம், 80 ருபீஸ்.
இதெல்லாம் 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். 80 ரூபாலேருந்து. ஆமா, 80 ரூபாலேருந்து mobile வந்து கவர் பண்ணிட்டு போயிடலாம். போட்டோ பேக்ல கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
சரி சரி. ம்,
சரிங்களா? இதெல்லாம் 200, 250, 300 நீங்க எடுக்கிற மெட்டீரியலை பொறுத்து. 1 வீக் ஷாப் வாரண்டி தரேன்.
ஓ, இது 40 ரூபாய்க்கு.
40 ரூபாய்க்கு நான் 3 பேக்கேஜ் 100 ரூபாய்க்கு தரேன்.
ஐயய்யா, மூணா?
எந்த மாடலா இருந்தாலும் ஐஃபோன் 12, 13 எது வேணா எடுத்துன்னு வந்துருங்க.
என்ன ப்ரோ சொல்ற? ஐபோன் கூட
எதுவும் அந்த 3 பேக்கேஜ் 100 ரூபாய் என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரையும். நார்மலா கஸ்டமருக்கு 79 இங்க போட்டு இருக்கும். உங்க சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு 35 ரூபா.
35 ரூபாவா?
35 ரூபா, 2060 ரூபா.
ஆ, 60 ரூபா.
இது அன்பிரேக்கபிள் Temper bro.
ஓகே. ஆ, unbreakable. Okay.
இது உடையவே உடையாது. அது யூடியூப்ல எல்லாம் சுத்தி வச்சு அடிக்கிறது, அதெல்லாம் ஒரு சுத்தி வச்சு அடிச்சுட்டு சுத்தி எனக்கு காசு 300 ரூபா 350 ரூபா வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ,
150 ரூபா, 150.
150.
எஜ்ஜுக்கு மேட்டு கிளியர் ரெண்டுமே இருக்கு ப்ரோ.
சரி.
சரிங்களா? எஜ்ஜுக்கு வந்து கிளியர் வந்து 200 வரும் ப்ரோ.
ம், 250.
மேட்டுக்கு 250 வரும்.
ஓகே ஓகே.
இது ஒட்டினா பிரைவசியா இருக்கும்.
அதான் பக்கத்தில் இருக்கிறவங்க தெரியவே தெரியாது.
பக்கத்துல இருக்கவங்களாம் தெரியவே தெரியாது.
ரைட்டு.
இது வந்து நார்மல் சார்ஜர் தான் ப்ரோ இது.
ஓகே, அது மேலே இது ஒட்டியிருக்கீங்களா?
ஆமா, 70 ரூபா.
70 ருபீஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கீழ்பாக் கார்டன்ல பார்த்தீங்கன்னா mobile world அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனல்ல ரெகுலராகவே mobile world வீடியோ போட்டுட்டு இருப்போம். நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா kilpauk garden Signal இருக்கும். அங்க இருந்து பக்கத்துலயே பிரீமியர் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல kilpauk garden Signal இல்லைன்னா பிரீமியர் மோட்டார் போட்டாவே போதும். அங்க வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க, இந்த ஷாப் வந்து ஈஸியாக நீங்க கண்டுபிடிச்சலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு mobile accessories மெயினா பாத்தீங்கன்னா மொபைல் சர்வீஸ் வந்து சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீடியோலாம் பாத்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே இதெல்லாம் பாத்தீங்கன்னா 800 ருபீஸ்க்கு கொடுத்தாரு. அதே மாதிரி இப்பயும் நம்மளுக்கு 800 ருபீஸ்ல டிஸ்பிளே கொடுக்குறாரு. பட் 75% பாத்தீங்கன்னா LCD display வந்து 800 ருபீஸ்க்கு கிடைக்கும். அதே மாதிரி 95% வரைக்கும் மாடல்ஸ்க்கு 1200 வரைக்கும் அந்த டிஸ்பிளே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம OCA class பண்றாங்க. இப்போ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டா போறது அந்த அன்பிரேக்கபிள் Temper கிளாஸ். இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா எந்த mobile இருக்கட்டும் நீங்க கஸ்டமைசேஷன் பண்ணலாம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோட மிஷின் தான் இது. இந்த மிஷின்ல வந்து உங்களுக்கு அந்த அன்பிரேக்கபிள் இது வந்து கட் பண்ணி நம்மளுக்கு அழகா ஒட்டி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம லேப்டாப் ஸ்கின்ஸ் எல்லாம் பக்காவா வந்திருக்கு. லேப்டாப் ஸ்டிக்கர் இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா இருக்கு பாருங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நான் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் லேப்டாப் ஸ்டிக்கர். அது மட்டும் இல்லாம ஸ்கின்ஸ் நிறைய இருக்கு. mobile skins எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. 80 ருபீஸ்ல இருந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இந்த வீடியோல கொடுக்குறாங்க. Back case, mobile back case பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல்ஸ் நிறைய இருக்கு. ஐபோன் நிறைய இருக்கு. 3 பேக் கேசஸ் வந்து 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சான்ஸே கிடையாது. உங்களுக்கு தெரியும் பேக் கேசஸ்லாம் வெளியே எவ்வளவு விற்கிறாங்க, மினிமம் 100 ருபீஸ் ஆச்சு இருக்கும். இங்க வந்து 3 கேசஸ் வந்து 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க நம்ம சேனலுக்காக. லிமிடெட் ஸ்டாக்கும் உங்களுக்கு நான் அந்த ஸ்டாக்கும் காட்டிடுறேன். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. மெயினா பாத்தீங்கன்னா சர்வீஸ் வந்து சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோல போயிட்டு ஆக்சசரிஸ் என்னென்ன, ஆஃபர்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க, அதே மாதிரி சர்வீசஸ் வந்து எப்படி பண்றாங்க டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி ப்ரோ போகுது பிசினஸ்லாம்?
நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா செம்மையா போகுது ப்ரோ. சேனல்ல வீடியோ போட்டதுல இருந்து.
ஓகே ஓகே.
நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஷாப் நேம் சொல்லிட்டு உங்கள் ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
என்னோட ஷாப் நேம் வந்து mobile world ப்ரோ.
சரி ப்ரோ.
ஆக்சுவலாக இது Kilpauk garden signal, nearby Kilpauk garden signal, Premier Motors ஆப்போசிட்ல இருக்கு.
ம் Okay ஓகே.
நீங்க எங்கேருந்து வந்தாலும் மேப்லேயே, கூகுள் மேப்லேயே mobile world கீழ்பாக் போட்டாலே ஷாப் லொகேஷன் டேரக்டாக காமிச்சு.
ஷாப்புக்கு டைரெக்டாக வந்துடலாம். ஓகே, சொல்லுங்க ப்ரோ, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம ரெகுலராக மொபைல் சர்வீஸ் தான் ப்ரோ கொடுத்துருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக ஸ்கின்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்கின்னா?
ஆமாம், ஸ்கின்னு ப்ரோ.
ஆ
இது வந்து லேப்டாப் ஸ்கின்னு ப்ரோ இது.
ஓகே. ஓ, லேப்டாப்பா?
ஆமாம், லேப்டாப் ஸ்கின்னு ப்ரோ.
ஆ ஓகே.
நார்மலாக மொபைலுக்கு ஒட்டினாலே, நார்மலாக ஒரு மொபைலுக்கு ஒட்டினாலே 150லேருந்து 200, 300 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம், 150. ம் ம்.
நான் லேப்டாப் பேக் சைடில் ப்ரோ ரோல் கலெக்ஷன்லாம் அது இருக்கு.
சரி. ஓகே
சரிங்களா? இதெல்லாம் கலெக்ஷன் இங்கே இருக்குது, எல்லாமே கலெக்ஷன் தான்.
ஓகே ஓகே.
பேக் சைடில் ஒட்டி தத்து 250 ப்ரோ.
250. ஓ, லேப்டாப்புக்கு.
அதுதான் லேப்டாப்புக்கே.
ஓகே.
ஜஸ்ட் லேப்டாப்பு ஸ்டிக்கராகவும் இருக்கு ப்ரோ.
ஓ, ஸ்டிக்கராகவும் இருக்குது. ஓகே.
ஆமாம், இதெல்லாம் லேப்டாப்.
ஆ நல்லா இருக்கு இதெல்லாம். இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ வருது ஸ்டிக்கரு?
இதெல்லாம் 500 வரும் ப்ரோ.
500ஆ?
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும்.
ஆ, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அந்த லுக்கு.
மெட்டீரியலே ஹெவியாக இருக்கும் ப்ரோ.
Okay okay.
ஒரு ஆமாம், 10 மெட்டீரியல் ஒரு 1 kg கிட்ட வந்தது இது எங்களுக்கு.
மெட்டீரியல். Okay okay okay.
மெட்டீரியலே ஹெவியாக இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
லேப்டாப் ஸ்கின்னு ப்ரோ. இது ரோல் ஏற்றினா 250 ப்ரோ.
250, 500.
ஸ்டிக்கர் ஏற்றினா 500 வரும்.
ஓகே.
சரிங்களா? பேக் சைடு மட்டும் ப்ரோ.
ஆ ஓகே.
சரிங்களா? அப்புறம்
ம் ஓகே.
மொபைலுக்கு ஸ்கின்னு ப்ரோ.
ம் 80 rupees.
இதெல்லாம் 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். 80 ரூபாலேருந்து. ஆமாம், 80 ரூபாலேருந்து mobile வந்து கவர் பண்ணிட்டு போயிடலாம் ப்ரோ.
ம் okay okay.
சரிங்களா? Customise skin, உங்கள் ஃபோட்டோ பேக்கில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
சரி சரி. ம்
சரிங்களா? இதெல்லாம் 200, 250, 300 நீங்கள் எடுக்கிற மெட்டீரியலை பொறுத்து.
சரி.
ரொம்ப நான் அதான் நான் கடையில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்னா இதெல்லாம் 150 பண்ணி தந்துடுவேன்.
150 கூட பண்ணிடலாம்.
ஆமாம், பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா 150 பண்ணி கொடுத்துருவேன்.
Okay okay.
Headset bro, headset இது ஆக்சுவலாக கவரில் வர ஹெட்செட்டு 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா.
ஆ ம்
அது வந்து கஸ்டமரை பொறுத்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்.
சரிங்களா? நான் யூடியூப்ல ஓப்பனாக சொல்லுவேன், பாக்ஸ் டைப் ஹெட்செட்.
பாக்ஸ். ஆ
நார்மலாக இப்போ டீ நகர்லாம் ஹெட்செட் விற்கிறாங்கல்ல ப்ரோ, அதெல்லாம் வாங்கிட்டு யூஸ் பண்ண அதெல்லாம் 40 ரூபான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 40 ரூபா. ஆ ஓகே.
வித்தவுட் மைக், மைக் வராது. வாங்கிட்டு நான்லாம் டீ நகரில் ஹெட்செட் வாங்குவோம் ப்ரோ. நுங்கம்பாக்கம் பொறுத்துல அந்த ஹெட்செட் ஒர்க் ஆகாது.
போயிடும் போயிடும்.
ஒன் சைடு கேட்காது.
நானும் பர்சனலாக அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
சேம் 40 ரூபா ப்ரோ, வித் மைக்கோட பாக்ஸ்.
40 ரூபா வித்து மைக்கு.
வித் மைக்கோட பாக்ஸ். சரிங்களா?
இதெல்லாம் நல்லா ஒர்க் ஆகுமா?
இதெல்லாம் பக்காவா இருக்கும் ப்ரோ.
ஒர்க் ஆகும்.
சரி, 1 வீக் ஷாப் வாரண்டி தரேன்.
ஓ, இது 40 ரூபாய்க்கு.
40 ரூபாய்க்கு.
ஐயையோ. ஆ back case.
சரிங்களா? Back case எவ்வளோக்கு தரலாம் இது?
பேக் கேஸ் என்ன ப்ரோ, ஒரு 100 ரூபாயிலேருந்து போகுது.
100 ரூபாய்க்கு தரலாமா? ஒரு பேக்கேஸ் 100 ரூபாவா?
ஆமாம், 100 ரூபா, 150 அந்த மாதிரி. ஆமாம்.
நான் 3 பேக்கேஸ் 100 ரூபாய்க்கு தரேன்.
மூணா?
எந்த மாடலாக இருந்தாலும் ஐஃபோன் 12, 13 எது வேணா எடுத்துன்னு வந்துருங்க.
என்ன ப்ரோ சொல்ற? ஐஃபோன் கூட?
எதுவாக இருந்தாலும் 3 பேக்கேஸ் 100 ரூபாய். என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரையும். நான் ஸ்டாக்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
ஓகே. சரி சரி.
3 பேக்கேஸ் 100 ரூபாய்.
100 ரூபா தானா?
சரிங்களா?
என்ன ப்ரோ, செம்மையா இருக்கு ஆஃபரு.
இது வந்து unbreakable temper bro.
ஆ okay.
First normal temper காட்டுறேன், அதான் உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ Okay okay.
நார்மலாக இது 100 ரூபா, 150 ரூபா.
ம்
கஸ்டமரை பொறுத்து அதுதான். 200 ரூபா, 300 ரூபாய். ஏசி போட்டால் 300 ரூபாய் என் கடையில்.
சரி சரி.
நான் ஃபேன் தான் போட்டுருக்கேன்.
ஓகே ஓகே. அதனால ஆ
அதனால நார்மலாக கஸ்டமருக்கு 79 இங்கே போட்டுருக்கோம் ப்ரோ.
ஓகே. ஆ சரி சார்.
நார்மலாக கடையில் இருக்கிறவங்கள நார்மலாக 79.
ஆ
உங்கள் சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு 35 ரூபா.
35 ரூபாவா?
35 ரூபா.
ஆ 60 ரூபா.
ரெண்டாயிரத்து 60 ரூபா. ரெண்டா எப்படி எடுப்பானா, ரெண்டு பேர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் வரலாம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல.
இல்லைன்னா நீங்கள் Temper கொடுங்க, நான் வெளியே ஒட்டிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு உங்க சேனல் பேர் சொல்லணும் ப்ரோ.
ஆ ஆ ஓகே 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 கண்டிப்பாக.
இதுக்கு சேனல் பேர் சொல்லணும்.
இல்லைனா அந்த 79ல தான் கொடுப்பீங்க.
ஆமா, 79ல கொடுப்பேன்.
சரி சரி.
இது அன்ப்ரோக்கபிள் Temper bro.
ஓகே. ஆ, unbreakable. Okay ஓகே.
இது உடையவே உடையாது. அந்த யூடியூப்ல எல்லாம் சுத்தி வச்சு அடிக்கிறது அதெல்லாம் ஒரு சுத்தி வச்சு அடிச்சுட்டு சுத்தி எனக்கு காசு 300 ரூபா 350 ரூபா வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ 150.
150 ரூபா, 150 உடையவே உடையாது இது.
ம்
சரிங்களா? 150 தான் சார்ஜ் பண்றோம்.
150 தான்.
நார்மலா நீங்க இந்த Temper ஓட்டினீங்கனாலே 150 ரூபா ப்ரோ. நீங்க ரோட்ல கடை வச்சு பண்றவங்களே அந்த அளவு தான் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் கரண்ட் பில் கட்டணும், கடை வாடகை கட்டணும்.
ஓகே.
நானே 170 40 ரூபாய் தான் தரேன். நீங்க நல்லா பார்த்து இதுதான் Temper.
ம் ஓகே.
ஆஞ்சிகள் சீட்டு மாற்றமே இல்லை, எல்லாமே ஒரே ரேட்டாக தான் இருக்கும்.
ம் ம் ஓகே.
சரிங்களா? ரோட்ல ஒட்டுறவங்களும் 80 ரூபா, 100 ரூபா, 150 ரூபான்னு ஒட்டுறாங்க.
சரி சரி.
நான் அன்ப்ரோக்கபிள் உடையாத Temper 150 ரூபாய்க்கு ஒட்டி தரேன்.
150 தான்.
சரிங்களா?
ஓகே.
கிளியர் மேட்டு 200 வரும்.
ம்
இதுலயே கிளியர் மேட் வரும். இது நார்மலா இருக்கும். மேட் வந்து ஒரு மேட் பிளாக் ஷேட் வந்த மாதிரி இருக்கும்.
பிளாக் ஷேட்ல வரும்.
நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க.
ஆ 200 மேட்டு.
அது வந்து 200. நீங்க நார்மலி இந்த மாதிரி உடையிற Temper மேட்ல போட்டீங்கனாலே 300 ப்ரோ.
300ஆ? Okay okay.
Normal இந்த மாதிரி உடையிறது 200 தர மேட்டு.
நீங்கள் அன்பிரேக்கபிளில் 200 கொடுக்குறீங்க. Super super.
சரிங்களா? எட்ஜ் இது ப்ரோ.
ஓகே. ம்
எட்ஜ் டிஸ்பிளேலாம் வருது இல்லை ப்ரோ?
ஆமாம், எஜ் டிஸ்பிளே.
எட்ஜ் டிஸ்பிளேக்கெலாம் ஆக்சுவலாக நீங்கள் நார்மல் கிளாஸ்ல வருது இல்லை ப்ரோ?
ம்
இந்த டைப் இருக்குல்ல ப்ரோ?
Okay okay
இதெல்லாம் 400, 450.
ஓகே.
நீங்கள் ஏசி போட்ட கடையில் போனீங்கன்னா 1500 ரூபாய்க்கு ஓட்டுறாங்க.
1005ஆ?
1500.
ஐயோ, அப்படியா?
ஏமாந்தவங்களுக்கு தான் தெரியும் ப்ரோ. ஆமாம், இதெல்லாம் நார்மல். இதை நான் கடையில் 250, 300 பண்ணி தந்துடுவேன்.
ஓகே, 250 300 தான்.
250, 300 பண்ணுவேன்.
சரி.
ஆனால் இதில் மேட்லாம் வராது.
மேட் வராதா?
நீங்கள் எங்கே போனாலும் கிளியர் மட்டும் தான் கிடைக்கும், மேட்டே கிடைக்காது.
கிளியர். Okay okay.
நான் அன்ப்ரோக்கபிள் இதுவும் உடையாத Temper தரேன்.
ஆ ஆ
எட்ஜுக்கு அதில் மேட்டு தரேன்.
எட்ஜில் மேட்டு.
மேட்டு இது.
ஓகே. அன்பிரேக்கபிளில்
ஆமாம், நீங்கள் எங்கே போனாலும் இதுக்கு வந்து மேட்டு கிடைக்கவே கிடைக்காது. எங்கே வேணா ட்ரை.
கிடைக்காது. ஓகே.
ஆமாம், இதுக்கு மேட்டு கிடைக்கும்.
மேட்டு. ஓகே.
எட்ஜுக்கு வந்து கிளியர் வந்து 200 வரும் ப்ரோ.
ம் 250.
மேட்டுக்கு 250 வரும்.
ஓகே.
கிளியர் வந்து 200, மேட்டு 250 வரும்.
250
நீங்க நார்மலா இது ஒட்டினாலே 450 ப்ரோ. நிறைய பேர் இப்போ எட்ஜ் தான் வாங்குறாங்க. இது ஒட்டினவங்க மட்டும் தான் தெரியும் இது எவ்வளோக்கு ஒட்டியிருக்காங்கன்ட்டு.
எட்ஜி. ஓகே.
நான் அன்ப்ரோக்கபிள் சொல்றேன்.
ம்
சரிங்களா? கிளியர் வந்து 200, மேட் வந்து 250.
250.
சரிங்களா? இதுல இருக்கு, இதுல பிரைவசி இருக்கு.
ஸோ ரெண்டுமே நம்ம கிட்ட அவைலபிள் எப்பயுமே. ஓகே. ப்ரைவேசி. ஓகே. ஆ
தெரியுதுங்களா? அந்த ட்ரிங்க்னு இருக்கு, அந்த லட்டு மாதிரி இது தெரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம், தெரியுது.
தெரியுதா இப்போ? அது வந்து பிரைவசி ப்ரோ. ஆக்சுவலா இதுல இது ஒண்ணு ஒன்று இது மட்டும்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகாது.
ஓ
ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிற மொபைலுக்கு இந்த பிரைவசி Temper ஒட்ட முடியாது.
ஓகே ஓகே
ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாத மொபைலுக்கு வந்து ஒட்டலாம். ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாத mobile டிஸ்பிளேல இருக்கக்கூடாது. ஃபிங்கர் பிரிண்ட் பேக்ல எங்க வேணா இருக்கலாம்.
ஓகே ஓகே.
டிஸ்பிளேல இருக்கிற மொபைலுக்கு வந்து இந்த Temper ஒட்ட முடியாது ப்ரோ.
ம் ஓகே.
இது ஒட்டினா பிரைவசியா இருக்கும்.
அதான் பக்கத்தில் இருக்கிறவங்க தெரியவே தெரியாது.
பக்கத்துல இருக்கவங்களாம் தெரியவே தெரியாது.
ரைட்டு. அதான் பிளாக்கு பிங்க் அந்த மாதிரி தெரியுது கலரு.
அதான் இது சுத்தமா தெரியாது.
ஓகே. ஆ சார்ஜ்.
அப்புறம் சார்ஜர் இருக்கு.
ஆ என்ன ப்ரோ கலராக இருக்கு?
இது வந்து நார்மல் சார்ஜர் தான் ப்ரோ இது.
ஓகே. அது மேலே இது ஒட்டியிருக்கீங்களா?
ஆமா, 70 ரூபா.
70 ருபீஸ்.
நீங்க எந்த கஸ்டமர் ஸ்கின் வேணா எடுத்துக்கலாம்.
ஓ
70 ரூபா. இப்போ இது பாருங்களேன் ப்ரோ, ஒருத்தர் mobile, லேப்டாப், சார்ஜர், புரியுதுங்களா?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ கரெக்டாக இருக்கும். சரி சரி.
நீங்க எந்த அதான் இதே மாதிரி எத்தனை போன் எத்தனை mobile எல்லாம் இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆமாம், சேமாக இருக்கும்.
அதாவது உங்களோட கேஜெட் எல்லாம் ஒரே மாதிரி ஸ்கின் போட்டுக்கலாம்.
Okay okay.
கொஞ்சம் யூனிக்கா இருக்கும், ஃப்ரண்ட் பேக் எல்லாமே சொல்லிட்டு.
ம் ம் ம்
அப்புறம் ஸ்கின்னு ப்ரோ,
ஓகே
இதெல்லாம் கலெக்ஷன். இப்போ வீடியோ நான் உங்களுக்கு இப்போ சாம்பிள் காட்டுறேன், உள்ள இன்னும் காட்டுறேன் ப்ரோ.
okay okay
இதெல்லாம் அங்கே பாருங்க.
ஓகே.
இதெல்லாம் 150 தான்.
150.
150 80 ரூபாலே இருக்கு மெட்டீரியல்.
ம் ம்.
80 ரூபா காட்டுறேன், 300லேயும் இருக்கு.
ஓகே ஓகே
இது பாருங்க,
ஓகே.
ஃபங்கியா இருக்கும் ப்ரோ. இதெல்லாம்
ம். நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் ஸ்கின் தான் ப்ரோ. நிறைய இருக்கு, காட்டுறது தான். இன்னும் உள்ள நிறைய இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே
சரிங்களா? அப்புறம் நம்ம கிட்ட சர்வீஸ் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? நம்ம அப்பத்துல இருந்தே சர்வீஸ் வீடியோ தான் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
உங்க சேனல்ல சொன்ன மாரி சொன்ன ரேட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பேட் கமெண்ட் வரல, எதுவும் வரல, அப்படிதான் ப்ராப்பரா தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம். சரி. ஓகே.
இப்போ போன வாட்டி நம்ம லாஸ்டா உங்க வீடியோல சொல்லியிருந்தோம் ப்ரோ, டிஸ்பிளே எல்லாம் 800 பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? ஆனா போன வாட்டி சொன்ன டிஸ்பிளே ஒரு மாடல் டிஸ்பிளே அதுக்கு 800 சொல்லியிருந்தோம். இப்போ டிஸ்பிளே குவாலிட்டி கொஞ்சம் ப்ரீமியம் ஆயிடுச்சு.
ஓகே.
சரிங்களா? சேம் அதே 800 பிரைஸ்ல தான் பண்ணி தந்திருக்கோம்.
ஓ, 800 தான்.
சேம் அதே 800, ஆனால் குவாலிட்டி கொஞ்சம் ப்ரீமியம் ஆயிடுச்சு ப்ரோ.
ஓகே ஓகே.
சரிங்களா? அதே மாதிரி எல்இடி எல்சிடி டிஸ்பிளே இருக்கு ப்ரோ. சரிங்களா? எல்சிடி வந்து 75% மாடலுக்கு மட்டும்தான் ப்ரோ 800. சரி, எல்சிடி.
எல்சிடி. ம்.
சரிங்களா? தெளிவாக சொல்லிடுறேன், 75% மாடல் மட்டும்தான் 800.
ஓகே. ம்.
சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஷார்ட்ஸ் போறீங்க, ஷார்ட்ஸை பாதி பாதி கஸ்டமர் ஷார்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு full video பார்க்காம டேரக்டா இங்கே வந்துடுறாங்க.
Okay okay okay
நம்ம எதை சொல்றோம் எதை கன்வே பண்றோம் அந்த ஷார்ட்ஸ்லேயே மொத்தமாக பார்த்துட்டு வந்துடுறாங்க.
okay okay.
Shorts பார்க்குற கஸ்டமர் கூட ஃபுல் வீடியோ சேனல்ல இருக்கும்.
Full video பார்த்தா கொஞ்சம் அவங்களுக்கு ஐடியா இருக்கும்.
சேனல்ல போய் ஃபுல் வீடியோ, அதே சேனல்ல ஃபுல் வீடியோ இருக்கும்.
ஓகே.
ஃபுல் வீடியோ போய் பார்க்க சொல்லுங்க ப்ரோ.
சரி சரி.
எப்படின்னா இப்போ எல்இடி எல்சிடி வரும் மொபைல்ல.
Okay.
LCD வந்து 75% மாடல் 800.
800.
சரிங்களா? 800 ஸ்டார்ட். உங்களுக்கு நல்ல குவாலிட்டி போகணும்னா, ப்ரீமியமா போகணும்னா அது கொஞ்சம் ப்ரைஸ் மாறும்.
Okay
இப்போ 800 டிஸ்பிளே வந்து கஸ்டமர்னா டிஸ்பிளே உடஞ்சிருக்கும், அவங்க ஆல்ரெடி வேற mobile வாங்கியிருப்பாங்க.
okay okay okay.
ஆல்டர்னேட்டா இப்போ உள்ள டேட்டா மட்டும் எடுக்கணும், அந்த மாதிரி கஸ்டமர் 800 டிஸ்பிளே பண்ணிக்கலாம் ப்ரோ தாராளமா.
சரி சரி. ஓகே.
மோஸ்ட்லி அதிகபட்சமே 1200 தான் ப்ரோ வருமே.
மேக்ஸிமம். ஓகே.
அதாவது 75% மாடல் 800 சொன்னா 95% மாடல் வந்து 1200 அதுதான் ப்ரோ.
ஆ. 1200. ஓகே.
எல்இடி வந்து கொஞ்சம் ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும் ப்ரோ.
சரி சரி.
அதே மாதிரி எல்இடி டிஸ்பிளே இப்போ மொபைல்லாம் இப்போ ரியல்மி 7 ப்ரோ அதெல்லாம் எல்இடி, ஓப்போ F19லாம் எல்இடி.
ம். ஓகே.
அந்த mobile வந்து எல்சிடி டிஸ்பிளே போடலாம்.
ஆ.
அது வந்து 1300 1500 முடிச்சிடலாம் எல்சிடி.
ஓகே ஓகே.
இப்போ நீங்க எல்சிடி சொன்னீங்களே 800 சொன்னீங்கன்னா எல்லா மாடலுக்கும் வராது ப்ரோ.
வராது.
இன்ச்சஸ் மாறும், எல்லாமே வரும். நார்மல் 75% மாடல் 800, 95% மாடல் வந்து 1200 ப்ரோ. இதுதான் சார்ஜஸ். உங்களுக்கு அதுக்கு மேலே ப்ரீமியமாக வேணும், எனக்கு ஒரிஜினல் வேணும், வித் ஃப்ரேம் வேணும்னா அப்போதான் காஸ்டஸ் மாறும் ப்ரோ.
ஓகே ஓகே.
இப்போ டிஸ்பிளே மாடல் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
இதெல்லாம் டிஸ்பிளே ப்ரோ. இதெல்லாம் மோஸ்ட்லி எப்படின்னா ஒரு 65% மாடல் வந்து டிஸ்பிளே எங்ககிட்டயே ஸ்டாக் இருக்கும் ப்ரோ.
ஓகே. ம்.
எல்லா மாடலும் வச்சிருக்க முடியாது. ஏன்னா எல்லாம் ஒரு ஒரு மாடல் ரேட் எங்கேயோ டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஓகே
ஏன்னா நான் ஸ்டாக் ஒரு மந்த்ல கிளியர் பண்ணிடணும். ஏன்னா டிஸ்பிளேக்கு வாரண்டின்னு ஒரு பர்டிகுலர் டைம் தான் ப்ரோ இருக்கு. இப்போ நான் ஒரு மாடல் வாங்கி வச்சுட்டு 3 மாசமா அந்த மாடல் கஸ்டமர் வரலன்னா என்கிட்ட அது ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டான்.
ஓகே ஓகே.
அதுக்கான வாரண்டி பீரியடே முடிஞ்சிடும்.
எடுக்க மாட்டாங்க. ஓகே
அதனால எந்தெந்த மாடலா வைக்க முடியுமோ அந்தந்த மாடலா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
கொஞ்சம் அந்த மாடல் மட்டும் தான் வச்சிருப்போம்.
எது ஃபாஸ்ட்டாக மூவிங்காக இருக்கோ அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும் எப்பயுமே. ஓகே.
ஏன்னா நிறைய இப்போ ரீசெண்டா வீடியோ நம்ம ரெகுலரா விட்டுட்டு இருக்கோம் ப்ரோ. ஏன்னா கஸ்டமர் கிட்ட இதுதான் ப்ராப்ளம் ஆகுது.
ம். ஓகே ஓகே
வீடியோல சொன்னீங்க 1 ஹவர்ல பண்ணி தரேன்னா என்கிட்ட இருக்கு. இந்த மாடல்லாம் இருக்கும் என்கிட்ட. எப்படி பார்த்தாலும் இந்த இடத்துல மட்டுமே டிஸ்பிளே நான் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வச்சிருக்கேன் ப்ரோ.
ஓ, டிஸ்பிளே மட்டுமே. ஓ, Okay okay.
டிஸ்பிளே மட்டுமே சொல்றேன் நான். அதுல இல்லாம வந்துறவங்க தான் லேட் ஆகும். நான் போட்டு போட்டு எடுத்து பண்ணி தரணும். அது கூட ரொம்ப நாள் ஆகாது. 1 hour 1.5 hour வரும். நார்மலா இப்போ மவுண்ட் ரோடு பண்ணினா எவ்வளவு நேரம் ஆகுதோ அவ்வளவு நேரம் தான் ஆகும்.
ம் ம்.
மவுண்ட் ரோட்ல என்ன ரேட் வருமோ அவ்வளோ ரேட்டு தான் வரும்.
ஓகே
இப்போ இந்த கோயம்பேடுல தான் வரவங்க வந்து மவுண்ட் ரோடு வரையெல்லாம் போகிறது, நம்ம ஷாப்க்கே வந்துடலாம்.
ஓகே
மவுண்டில் என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் தான் ப்ரோ ஆகும். சரிங்களா?
Okay okay.
இப்போ charger, mic, board work, charger மைக்லாம் அதான் 10 நிமிஷம் 20 நிமிஷம் வேலை ப்ரோ.
ம்.
போர்டு ஒர்க் மட்டும் சண்டே மட்டும் தான் ப்ரோ பண்ணுவோம்.
சண்டே மட்டும்தான்.
சண்டே மட்டும் தான் பண்ணுவோம்.
Okay okay
இப்போ ரீசெண்டாக நடுவில் கஸ்டமர் இதுவாகிறது இதுதான் ப்ரோ. 10 to 10 தான் ப்ரோ ஷாப் டைமிங்.
ஓகே
நீங்கள் 11:30 மணி மேலே பண்ணீங்க, 12 மணி மேலே பண்ணீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஏன்னா கடை ஃபோன் கடையில் சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம்.
okay okay
அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டோம். காலையில் 10 மணி மேலே தான் பண்ணுவோம். நான் காலையில் 9 மணிலேருந்தே ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கு சுவிச் ஆஃப் வருதுன்னா கடை நான் கடைக்கே 10 மணி தான் ப்ரோ.
okay. ஆ ஆ. 10 மணிக்கு தான் வருது.
இந்த மாரி இஷ்யூ தான் வருது கஸ்டமர் சர்வீஸில். அதில் கான்டாக்ட் பண்ண முடியல.
ஓகே.
அதே மாதிரி லாங்லேருந்து வர கஸ்டமருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணினா ஒர்க்ல இருக்கிறப்ப எடுக்க முடியலையா மெசேஜ் பண்ண, கண்டிப்பா வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ணுவோம் ப்ரோ.
ம் ம் ம்.
காலுக்கு தான் ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா எந்த கஸ்டமர் எல்லாமே புது புது நம்பர். இந்த கஸ்டமர் இதை பேசுமா அந்த அதெல்லாம் ஞாபகம் இருக்கு.
ஓகே ஓகே.
வாட்ஸ்அப்னா டீட்டெயிலாக மாடல் சொல்லுங்க, நாங்கள் டேட் சொல்றோம், லொகேஷன் அனுப்புறோம், டேரெக்டாக வந்துருங்க.
சரி சரி. ஓகே.
கால் பண்ணிட்டு நேரில் வர சொல்லுங்க ப்ரோ. சரிங்களா? அதே மாதிரி இதுதான் இப்போ நான் பேசுறது எல்லாமே கஸ்டமருக்கு எங்களுக்கு நடக்கிற இதுதான்.
கண்டிப்பாக. ஆமாம். Okay okay.
அப்புறம் வந்து வீடியோல வந்து சொல்றோம் 1 ஹவர்ல பண்ணி தரோம் அப்படின்னு சொல்றோம்.
ஆ ஆ.
ஒரு ஃபோனுக்கு 1 ஹவர் ஆகும்.
ஒரு ஃபோனு.
ஒரே டைம்ல 10 பேர் வந்துட்டீங்கன்னா அது பண்ண முடியாது.
ஆ ஆ, அது கஷ்டம்தான்.
10 போன் வாங்கி வச்சு நான் பண்ணல, அது முடியாது. ஏன்னா 4 பேர் தான் இருக்கிறோம் டெக்னீஷியன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
ஒரு ஃபோன் 1 ஹவர்.
ஓகே ஓகே.
அதனால கால் பண்ணிட்டு வாங்க, கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. நியர்பை சரௌண்டிங்ல இருக்கிறவங்களாம் mobile கொடுத்துட்டு ரெடி பண்ணிட்டு போறாங்க. நியர்பை எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், பிரச்சனை இல்லை.
இப்போ லாங்ல இருந்து வரவங்களா, அதுவும் வெயில்ல வரவங்களா எங்களுக்கே பாவமா இருக்குது ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வெயில்ல இருந்து நிறைய பேர் செங்கல்பட்டு கூட அஞ்சூர்ல இருந்து வரவங்களாம் செங்கல்பட்டுல தான் வராங்க ப்ரோ.
ஆமாம். ஓ, அங்கேருந்து வராங்களா? ஆ ஆ
வந்துட்டு சேட்புல இருந்து நடந்து வராங்க. 3 கிலோமீட்டர் மேல இருக்குது.
ஆ ஆ.
வெயில்ல நடந்து வராங்க. எங்களுக்கு எங்களை உள்ள கடையில உட்காந்து எங்களுக்கே முடியல.
முடியல, ரைட்டு.
சரி, அதனாலதான் நான் சொல்றேன் கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அங்க இருந்து வரவங்கள நான் வெயிட் பண்ணி வைக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நாங்க எல்லாமே ப்ராப்பரா பண்ணிடுறப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் அதுவும் நாங்க கம்மி பண்ணிடணும் பாத்துக்கிறோம் ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
லாங்ல இருந்து வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க. என்ன இந்த மாடல் ப்ரோ சொல்லிட்டா நாங்க ரெடி பண்ணி என்கிட்ட இல்லைன்னா ரெடி பண்ணி வச்சிட வந்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துல போற மாதிரி ரெடி பண்ணிட்டு போற மாதிரி.
ம்.
நிறைய கஸ்டமர் நாங்க பைக்ல எடுத்துட்டு போய் டிராப் பண்ணிட்டு வரோம் ப்ரோ.
ஓகே. ட்ராப் பண்ணுறீங்களா? சூப்பர், நல்ல விஷயம்.
வேற எதுவுமே பண்ண ப்ரோ. வெயில்ல சும்மா ஒரு 10 நிமிஷம் நடக்க முடியல.
ம்.
3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்து வராங்கன்னா எங்களுக்கே பாவமா இருக்கும்.
கண்டிப்பாக.
அதனால தான் ப்ரோ லாங்ல இருந்து வராங்களா கால் பண்ண சொல்லுங்க.
ஷோர் ஷோர்.
கால் பண்ண சப்போஸ் கால் எடுக்கலையா மெசேஜ் பண்ண சொல்லுங்க, கன்ஃபார்ம் ரிப்ளை பண்ணுவோம் ப்ரோ.
ம். சரி சரி
லேட்டாலாம் ரேட் ரிப்ளை எல்லாம் இன்னைக்கு பண்ணீங்களா ஒரு 1 hour 1.5 எப்போ ஃப்ரீயா இருக்குமோ அப்போ ரிப்ளை பண்ணிடுவோம் ப்ரோ.
சரி சரி.
லாங்ல இதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாக வரும்.
ஒரு மொபைலுக்கு தான் 1 ஹவர் ஆகும்.
1 ஹவர்.
ஒரே டைம்ல எல்லாரும் வந்து 1 ஹவர் என்ன ஆச்சு லேட் ஆயிடுச்சுன்னா அது பண்ண முடியாது ப்ரோ.
சரி சரி.
நான் ஒரு மொபைலுக்கு 1 ஹவர் 1 ஹவர் இருந்து அதிகபட்சம் நான் சொல்றேன் பெரியவருக்குலாம் மேக்ஸிமம் 20 நிமிஷம் 25 நிமிஷம் ப்ரோ.
ஓகே ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் ப்ரோ எஜ்ஜுக்கு மேட்டு சொல்லிட்டு இப்போ OnePlus 7 Pro ஒரு மாடல் கட் பண்ண போறோம் ப்ரோ.
ஆமாம். ம்
இதே பாருங்க ப்ரோ. இப்போ OnePlus 7 Pro நம்ம இப்போ கட் பண்ண போகிற மாடல் வந்து OnePlus 7 Pro.
ம்.
அவன் மாடல் ட்ரை பண்றானா வந்துச்சா OnePlus 7 Pro Temper bro இது.
ஓகே. ம். Okay. 7 Pro, okay. Temper இது. ம்.
ஆமா, இம்போர்ட் பண்ணலாம்.
ஓகே,
எல்லாமே கரெக்ட் பண்றாங்களா ப்ரோ? அலைன்மெண்ட் எல்லாம் செக் பண்றாங்க. ஏன்னா முன்ன பின்னே இருந்துரும். அதனால அலைன்மெண்ட் செக் பண்ணிடுவாங்க.
இந்த மாதிரி எல்லா ஃபோன் தான் இருக்கும்.
எல்லா ஃபோனும் ப்ரோ. இப்போ ஷோரூம்லேயே வாங்கிட்டு அப்படியே லைவா வரீங்களா, அந்த டெம்பரே இன்னும் வரல, இன்னும் எங்க சிஸ்டம்ல அப்டேட் ஆனாலும் இன்ச்சஸ் அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. ம் ம் சரி சரி.
ஏன்னா எல்லாமே இன்ச்சஸ் கணக்கில் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு தந்துடுவோம்.
Okay okay
இப்போ அவுட்புட் கொடுத்தோன்னே இங்கே கட் ஆகிடும்.
ஓகே. ஸோ இங்கே வந்து இன்புட் கொடுக்குறீங்களா இதில்?
ஆமா,
அந்த சைஸ் கரெக்டாக அது டிஃபால்ட்டாக இருக்குமா ப்ரோ இதுலையே?
இதுலயே இருக்கும் ப்ரோ, முன்ன பின்ன இதுலயே இருக்கும்.
ஓகே, இல்லாத மாடல்.
இப்போ இல்லாத மாடலா, இப்போ நியூ மாடல்லாம் சொல்றேன் நான்.
Okay okay.
நம்ம இம்போர்ட் பண்ணி தான் இது பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அவுட்புட் கொடுக்குறாங்க. இப்போ கரெக்டாக மிஷின் கரெக்டாக லேசர் கட்டு ப்ரோ.
ஓகே,
இது
லேசர் கட்டா? இப்போ நீங்கள் வச்சது வந்து Temper கிளாஸா இல்லை அன்பிரேக்கபிள் கிளாஸா?
இது நம்ம காட்டுது எல்லாமே, இதுல காட்டுது எல்லாமே அன்பிரேக்கபிள் தான்.
அன்பிரேக்கபிள். ஓகே
இதுவும் அன்பிரேக்கபிள் தான். மேட்டு எஜ்ஜுக்கு மேட் இது, எஜ்ஜோட மேட் இது,
ஓகே. எட்ஜுக்கு மேட்டா? ஓகே ஓகே.
இது எஜ்ஜோட மேட் ப்ரோ இது.
ஓ, கரெக்டாக அந்த சைஸுக்கு கட் பண்ணி கொடுத்துரும்.
ஆமா, கரெக்டாக கட் பண்ணிடுவோம்.
அதுக்கப்புறம் அது ஒட்ட வேண்டியது தான்.
எடுத்து ஒட்ட வேண்டியதுதான். வேறுங்க இப்போ அதை ஒட்டி காமிச்சிடுறேன் வீடியோவில் உங்களுக்கு. நம்ம சர்வீஸ்ல வந்து கிளாஸ் மாத்திரம் ப்ரோ.
ம்.
Mobile மேல வர கிளாஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். அது ரொம்ப நாளா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அந்த வீடியோ உங்க சேனல்ல எங்கேயோ வியூஸ் எங்கேயோ போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நிறைய பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ என்னடா ஆயிடுச்சுன்னா, சும்மா ஒரு சின்ன பிரேக் விழுந்த கஸ்டமர்லாம் வந்து பண்றாங்க.
ம். ஓ.
அது வந்து வித் ரிஸ்கான வேலை. அது நிறைய கடையில வந்து என்ன பண்ணிடுறாங்க, கஸ்டமர் வந்தா போதும் இங்க வந்து பேசிக்கலாம் அப்படி சொல்லிட்டு கஸ்டமர் நான் கால் பண்ணி எடுக்கல, டேரக்டா இங்க வந்து நான் பேசல.
ஓகே.
கடையில நடக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளத்தை பத்தி தான் ப்ரோ இதெல்லாம்.
ப்ராப்ளம். ஓகே.
ஏன்னா இதையும் திருத்திக்கணும்னு தான் நாங்க பாக்குறோம்.
ஆமாம்.
ரொம்ப நொறுங்கி இருக்கு, இதை யூஸ் பண்ணி உங்களால முடியலன்ற பட்சத்துல தான் அது ஒரு ஆப்ஷன்.
Okay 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 okay.
அது வந்து சாய்ஸ் இல்லை, அது ஒரு Option. அது ரொம்ப முடியல ப்ரோ, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இது முடியலன்னா டிஸ்பிளே மாத்தணும்.
Display.
ஏன்னா அது வந்து ரிஸ்கான ஒர்க்கு.
ஓகே
அதுல எடுத்து நம்ம பண்றோம். ஏன்னா லைட்டா சின்ன அது எங்க உடஞ்சிருக்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு சின்னதா கார்னர்ல இருக்கு. அதுக்காகலாம் வந்து ஒரு கஸ்டமர் பண்ண அவர் நாங்க பண்ணி கொடுத்தோம்.
okay okay.
சப்போஸ் பிரேக் ஆயிருந்ததுன்னா அவர் தான் செலவு பண்ணிருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா ஒரிஜினல் குவாலிட்டியை தான் நம்ம திருப்பி எடுத்துட்டு வர பாக்குறதுக்காக தான் அந்த கிளாஸ் மாத்திரமே.
ஓகே ஓகே
அவர் சின்ன இதுக்காக அது பிரேக் உடஞ்சி டிஸ்பிளே போறப்போ அது அந்த காஸ்ட் அந்த ஒரிஜினல் குவாலிட்டி எடுத்தனா அது அந்த செலவு பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
சின்ன சின்ன ப்ராப்ளம் இதெல்லாம் சொல்லிக்கிறேன் ப்ரோ. அப்புறம் வந்து இப்போ நம்ம இந்த சம்மருக்காக ஒன்று பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ம்.
மொபைல் சர்வீஸ் ட்ரைனிங் தரோம் ப்ரோ.
ட்ரைனிங் கொடுக்குறீங்க. ஆ, 1 மந்த்து தான்.
ஆமா, 1 மந்த் தான் ப்ரோ.
ஆ.
1 மந்த் தான். ப்ரீமியமான பீஸ் தான் ப்ரோ வாங்குறோம்.
Okay okay.
எதானா இந்த வீடியோ வந்து பேரண்ட் பார்த்தாலும் ஓகே, வீட்டில் சும்மா இருக்காங்க, இல்லை ஃபியூச்சர் என்ன பண்ணலாம் அப்படி பார்க்கணும், எந்த இதுவும் இல்லை ப்ரோ.
ம். ஓகே.
1 மந்த் கோர்ஸ் ப்ரோ. 20 நாள்ல வந்து உங்களுக்கு நாங்கள் என்ன மைண்ட் செட்ல இப்போ இருக்கோம் பிஸ்னஸ் ஓகே, அந்த மைண்ட் செட்ல வந்து அந்த யார் வராங்களோ அவங்கள இது பண்ணிடுவோம்.
ம். ஓகே
10 நாள் எங்க கடையிலே வச்சுட்டு கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும், கஸ்டமர் எங்கேருந்து ஸ்டாக் எடுக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே. சரி.
ஒரு மாசம் நீங்க கடையை விட்டு வெளியே போறப்போ ஃபியூச்சர்ல உங்களுக்கு எதனா ஹெல்ப்னாலும் அது பண்ணி தரோம்.
ஆ, நீங்கள் பண்ணுவீங்க, அந்த சப்போர்ட் கொடுப்பீங்க.
கடை எப்படி வைக்கணும், உங்ககிட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் அதுதான் நீங்க கடை வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும் ப்ரோ.
ம் ம் ம்.
இப்போ நாங்களே ஒரு பெரிய பிரான்ச் செகண்ட் பிரான்ச் போற மைண்ட் செட்ல இருக்கிறோம்.
Okay okay.
Suppose எங்க கிட்டே வேக்கண்ட் இருந்தாலும் எங்க கிட்டே வேலைக்கு வர மாதிரியும் இருக்கும்.
அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே.
ஏன்னா நீங்க நாங்க வாங்குறோம்ல ப்ரோ, பீஸ் ஒரு அமௌண்ட் ஒன்று வாங்க போறோம்.
Okay
அது உங்க ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி, அந்த பீஸோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி அதிகமா இருக்கும்.
okay okay okay.
நீங்க ஒரு பீஸ்னு ஒன்று தர போறீங்களா ப்ரோ, அது எங்க கிட்ட ஒர்க் வந்தாலே அதோட சேலரி வந்து அதிகமா இருக்கும்.
ஆமாம், அதோட சேலரி அதிகமாக கொடுப்பீங்க.
ஏன்னா நான் கம்மியா தான் பீஸ் வந்து சார்ஜஸ் பண்றோம்.
ஓகே, அவ்வளோ கம்மியாக சார்ஜ் பண்ணுறீங்க ஃபீஸு.
ஆமா, ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி அதிகமா இருக்கும்.
ஓகே
அப்போ ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி எவ்வளவு இருக்கும் அதை வச்சு பாருங்க, பீஸ் எவ்வளவு இருக்கும்.
ஓகே
ஏன்னா கம்மியா தான் ப்ரோ பண்றோம். உங்களுக்கு தெரியும், அப்பதான் mobile வேர்ல்டுனாலே சீப் அண்ட் பெஸ்டா பண்ணுவோம், வாரண்டியா பண்றோம், சொன்னதை மட்டும் தான் ப்ரோ பண்றோம்.
ஓகே. ஆமாம், சீப் அண்ட் பெஸ்ட்டு தான்.
வந்த ஏமாத்துறது அது எதுவுமே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இது வரையும் ஒரு பேட் கம்பெனி கெட்ட பேர் எதுவுமே வாங்கல ப்ரோ.
ம். ஓகே ஓகே
கை காசு போனாலும் அதை பண்ணி கொடுத்து அனுப்பணும் தான் பார்ப்போமே தவிர, ஏன்னா 10 பேர் சம்பாதிக்கிறோம் ஒருத்தர்.
ஓகே.
அதே மாதிரி எல்லா கஸ்டமரையும் ஹாப்பியா அனுப்புறது தான் கஷ்டம் ப்ரோ.
ஆமாம், கண்டிப்பாக.
யாராவது ஒருத்தராவது வந்து அது எப்படின்னா ப்ரோ, நம்ம வந்து சேனல்ல சொல்லிட்டு 800 சொல்லிட்டாலும் ப்ரோ, லாங்ல இருந்து ஒருத்தர் வராரு, ஒரு சும்மா ஒரு 10 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வர, நான் 10 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி என்ன பெட்ரோல் சார்ஜஸ் இவ்வளோ ஆயிடுச்சு, நீ 800 700 வாங்குங்க, 600 வாங்கப்பா.
ஆ ஆ ஆ.
ஏன்னா பார்க்கிங் பண்ண எதுவுமே இல்லை ப்ரோ. நாங்க பண்றது வந்து ப்ரீமியமான பிரைஸ் தான். ஏன்னா நான் சொல்றது எல்லா ரேட்டுமே ஹோல்சேல் ரேட் மாரி இருக்கும்.
ம் ம் ம்.
மவுண்ட் இப்போ சும்மா நான் சொல்றதெல்லாம் நீங்க மவுண்ட் ரோடு பண்ணீங்கனாலே, இப்போ ஒரு Temper வாங்கினா மவுண்ட் ரோடுல 50 ரூபா ப்ரோ.
50 ரூபா.
ஹோல்சேல் கடைக்காரன் தருது 50 ரூபா, நான் 40 ரூபாய்க்கு தரேன்.
ம் ம். 50 ரூபா. ஓகே ஓகே.
ரெண்டு 35 ரூபாய்க்கு தரேன், 40 ரூபாய் 35 ரூபாய்க்கு தரேன், 2060 ரூபாய்க்கு தரேன்.
ஆமாம், 35, 2060 ரூபா கொடுக்குறீங்க. ஓகே.
ஏன்னா ரொம்ப இங்க வந்து பார்க்கிங் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பிரச்சனை. ஏன்னா என் மேல இருக்கிற ஃபால்ட் வந்து நான் வீடியோல தெளிவா பேசுவேன்.
அதான் அதான்.
கஸ்டமர் மேல பார்க்கிங் பண்ண அவசியமே இல்லை ப்ரோ. நீங்க 800 சொல்லிட்டீங்களா, 800 என்ன தர முடியும், அதை நான் தந்துடுறேன் ப்ரோ.
சரி
இல்லை எனக்கு 1500 இருக்குப்பா, நீ பெஸ்ட்டாக பண்ணுவேன்னா 1500 என்ன பண்ணி தரோம்னு அதை பண்ணி தரோம் ப்ரோ.
சரி.
ஏன் இதுவரையும் யாருமே ஏமாத்தல ப்ரோ. கஸ்டமர் எல்லாரும் ஹாப்பியாக தான் அனுப்புறோம்.
ம் ம்.
கை காசு போனாலும் லாங்கில் வந்தாலும் ஹாப்பியாக தான் ப்ரோ அனுப்பிட்டு இருக்கோம்.
ஓகே. கண்டிப்பாக
அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்க இதுவரையும் எவ்வளவு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் எனக்கு ஃபுல்லாக கொடுத்துட சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ.
ஒரு ஸ்கின் ஒன்று கட் பண்ணல எஜ்ஜி ஆக்சுவலாக மேட் இது தெரியுதா வீடியோல?
ஆமாம், மேட்டு. அதான் அதான் தெரியுது.
கிளியர் இல்லை இன்னும், இது ஃபினிஷிங் ஃபுல்லாக கொடுக்கல, மிஷினில் வச்சு தரும்.
பிளாக்கு. ம் ம்.
வீடியோக்காக நான் எப்படி காட்டுறேன்.
Okay okay
இது மேட். இது எஜ்ஜிக்கு மேட்டு தேடி அலைஞ்சவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
மேட்டு பார்த்தா இப்போ மேட்டு ப்ரோ, மேட்டு கிடைக்கவே கிடையாது ப்ரோ. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வாட்டி மேட் எஜ்ஜிக்கு மேட்டு, ஏன்னா கடைக்காரன் நான் ஷாக் ஆனேன், எஜ்ஜிக்கு மேட்டு இருக்கா அப்படின்ற விஷயத்துல.
கிடைக்காதா? ஆ ஆ. ஓகே
ஏன்னா நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணேன். ஏன்னா நான் எஜ்ஜு mobile வச்சிருப்போம், மேட்டு ட்ரை பண்ண கிடைக்கல.
ஓகே.
எஜ்ஜுக்காக மேட்டு தேடி சுத்துறவங்களுக்கு தான் தெரியும், மேட்டு கிடைக்கவே கிடைக்காது ப்ரோ.
அவ்வளோ பெரிய விஷயமா ப்ரோ மேட்டு?
மேட்டு வந்து கிடைக்கும் ப்ரோ, எஜ்ஜுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஆ, எஜ்ஜுக்கு கிடைக்காது. ஓகே, கிளியர் தான்.
எங்க போனாலும் கிளியர் தான் கிடைக்கும்.
ஓகே.
ஏன்னா மேட்டை லைக் பண்ற நிறைய பேர், நானா மேட்டை தான் ப்ரோ லைக் பண்றேன்.
ஆ ஆ.
மேட்டை லைக் பண்ற நிறைய பேர், மேட்டை தேடி சுத்துறவங்க மட்டும் தான் தெரியும்.
Okay okay.
இந்த மாதிரி அதே மாதிரி keypad mobile bro, Micromax சரிங்களா?
ஆ, keypad mobile. ஆ.
இது சும்மா ஷோரூம் பண்ணீங்கன்னா 1200, 1000, 650.
ஆமாம். 650யா?
ஒரிஜினல் மைக்ரோமேக்ஸ், காப்பிலாம் இல்லை.
ஐயோ. ஆ.
ஒரிஜினல் மைக்ரோமேக்ஸ், காப்பிலாம் இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
இங்க பாருங்க என்கிட்ட. அதே மாதிரி ப்ரோ, இப்போ வீடியோ இல்லைன்னு சொல்லிடுறேன் ப்ரோ.
ம்.
நான் இப்போ பேக் கேஸ் வந்து 3 பேக் கேஸ் 100 ரூபாய் சொல்லியிருக்கேன் சரிங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ.
ஹெட்செட் 40 ரூபா சொல்லியிருக்கிறேன் சரிங்களா?
ஆமாம்.
பட்டன் ஃபோனு 650 ரூபா சொல்லியிருக்கிறேன் சரிங்களா?
ம்.
என்னால் எது எதை கம்மி பண்ண முடியுமோ அதெல்லாம் கம்மி பண்ணிட்டேன் ப்ரோ.
சரி சரி.
என்கிட்ட இது பாருங்க ஸ்டாக்கு.
ஆ. ஓ, பேக்கேஜஸா?
ஆமா, இதெல்லாம் பேக் கேஸ் சரிங்களா?
ஓகே. ம்.
இந்த ஸ்டாக் இருக்கிற வரையும் தான் நான் தருவேன்.
ஓகே, இந்த ஸ்டாக் பேக்கேஜ் அந்த 3 100 ரூபா.
ஆமா, 300 ரூபாய் ப்ரோ. அதே மாதிரி பழைய மாடல் ஓல்டு மாடல்லாம் அப்படிலாம் இல்லை ப்ரோ. இங்க பாருங்க, சும்மா நான் சும்மா தான் கை விட்டு எடுத்தேன்.
எல்லாமே இப்போ. ஆ ஆ ஆ.
இதுனா மாடல்
என்ன மாடல் இது?
ஐபோன் 11, அதான் IP 11.
11ஆ? ஓகே. ஐபினா ஐஃபோனா? ஓகே.
ஐபோன் ரெண்டு ஐபோனு.
ஆ,
இந்த மாதிரி மூணு கேஸ் 100 ரூபாய்க்கு இருக்கு.
பரவாயில்ல ப்ரோ, நல்ல விஷயம் ப்ரோ இது.
அதான் IP 11 போட்டுக்கிறது.
Okay okay.
இதெல்லாம் ஐபோன் தான் இதெல்லாம்.
ஆ,
இந்த பாருங்க,
ஓகே. ம்,
மூணு கேஸ் இதெல்லாம் 100 ரூபாய். ஒன்னு.
கிடைக்கவே கிடைக்காது வெளியே. ம், முடியாது.
ஆமா ப்ரோ, ட்ரை முடியவே முடியாது ப்ரோ.
அதான்.
நான் சும்மா சொல்றேன்.
ஆ,
அதே மாதிரி ஒன்னு ரெண்டு பீஸ்ல வச்சுட்டு பாருங்க.
ஓகே ஓகே.
ஓப்போ A5 இத்தனை மாடல் செட் ஆகும் ப்ரோ. நான் இத்தனை கேஸ் வச்சிருக்கேன் இந்த மாடல் மூணு, அப்படியே மூணு.
ஆ, ஓகே ஓகே. சரி சரி.
சரி, சப்போஸ் என்கிட்ட இப்போ வரீங்க ப்ரோ, என்கிட்ட ஒரு அஞ்சு கேஸ் இருக்கு ஒரு மாடல்ல. ஒரு கஸ்டமர் மூணு வாங்கிட்டு போயிட்டாங்க, மீதி ரெண்டு கேஸ் இருக்குமா? நான் வீடியோல மூணா சொன்னீங்க, ஐயோ, ஆனா என்கிட்ட ரெண்டு தானே, ஒரு கேஸ் 40 ரூபாய்க்கு தரேன்.
ம் ம். ஆ ஆ. 40 ரூபா.
எந்த மாடலா வேணா இருக்கட்டும்.
ஓகே.
என்கிட்ட OnePlus 7 Pro, 8 ப்ரோலாம் இருக்கும்.
ம்.
எல்லா மாடலும் தரேன் ப்ரோ. இதோ பாருங்க. இதுனா மாடல் OnePlus 9R.
Okay.
இப்போ ஷோரூம்ல இதெல்லாம் சேலிங்ல இருக்கு.
ம் ம்.
மூணு கேஸ் 100 ரூபாய்.
Super.
OnePlus Nord C2, OnePlus Nord 2, மூணு கேஸ் 100 ரூபாய்.
ம். Not okay. ம்.
என்கிட்ட மூணு கேஸா இல்லைன்னா ஒரு கேஸ் 40 ரூபா ப்ரோ.
ஓகே ஓகே.
சரிங்களா ப்ரோ? நான் எதுவுமே அநியாய ரேட்டு எதுவுமே வைக்கல.
இல்லை இல்லை,
என் கடைக்கு ஒரு 1000 ரூபாய் வந்தீங்கன்னா நான் அவ்வளவு பொருள் எடுத்துன்னு போயிடலாம்.
அவ்வளோ. Okay okay.
நான் ரீசெண்டா இப்போ இன்னொரு சேனல்ல வீடியோ கொடுக்குறப்ப ப்ரோ, ஒரு வந்து நாமக்கல், ஆமா, அந்த ஊர்ல வந்து பண்ணாங்க.
ம். ஆ.
ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து ஒரு 10 பேர், ஒரு ஆள்கிட்ட 100 ரூபாய் 100 ரூபாய் 100 ரூபாய் கலெக்ட் பண்ணி 10 பேர் 1000 ரூபாய் எனக்கு சென்ட் பண்ணி 33 கேஸ் எடுத்தாங்க.
ம். ஓகே ஓகே. ம். சரி. 33.
1000 ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் 10 கேஸ் தான் வரும்.
ஓகே.
எந்த அப்படி இப்படி பேசி 33 கேஸ் எடுத்தாங்க. அதான் கொரியரும் எனக்கு ஈஸியா இருந்தது. ஏன்னா நான் மூணு கேஸ் கொரியர் போட்டு உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்துடும்.
ம் ம்.
100 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் 150 ரூபா வந்துடும். அப்போ ஒரு கேஸ் உங்களுக்கு 50 ரூபா கணக்கு வந்துடும்.
ம் ம்.
லாங்ல இருந்து போடுறவங்களுக்குலாம் இதுமாரி ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்.
ஓகே. பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஏன்னா மூணு கேஸ்க்கு ஒரு கொரியர் சார்ஜ். இப்போ 10 கேஸ் போட்டாலும் எனக்கு அதே சார்ஜஸ் தான் வரும்.
ஓகே.
அதனால சொல்றேன். அப்புறம் லாங்ல இருந்து மொபைல் சார் இது ப்ரோ, mobile வந்து லாங்ல இருந்து போறவங்களா இன்னைக்கு கொரியர் போட்டீங்கன்னா எனக்கு நாளைக்கு காலையில வந்துடும்.
ம். வந்துடும்.
நாளைக்கு மத்தியானம் உங்க mobile ரெடி பண்ணி அன்னைக்கு ஈவினிங் கொரியர் போடுவேன், மறுநாள் வந்துடும்.
ஓகே ஓகே.
இது வந்து டிஸ்பிளே ப்ராப்ளம் ப்ரோ. மற்றபடி போர்டு ஒர்க்லாம் லேட் ஆகும் கொரியர் போடுறவங்கலாம்.
லேட் ஆகும். ஓகே
ஏன்னா இதெல்லாம் ஓப்பனா வீடியோல சொல்லிருந்தான் ப்ரோ. வீடியோல ஒன்று சொன்னீங்க, இதுல ஒன்று சொல்றீங்க. வீடியோல ஓப்பனா டிஸ்பிளே ப்ராப்ளம் ஒன் டே ஆகும் ப்ரோ, போர்டு ஒர்க் லேட் ஆகும்.
ஓகே.
அப்படின்ற பட்சத்துல வேணா கொரியர் போடுங்க, சரிங்களா?
ம் ம்.
நான் ஏன்னா எல்லாரும் எல்லார்கிட்டும் பண்ணலாம் இல்ல ப்ரோ. என்ன மாதிரி 10 பேர் இருக்காங்க, 10 கடைக்காரங்க அப்படிலாம் இருக்காங்க.
ஓகே.
எல்லார்கிட்டும் எல்லாமே இல்லை ப்ரோ.
ம்.
இதுதான் ஒரு டிஸ்பிளேனா உடனே கிடச்சிரும், போர்டு ஒர்க்னா லேட் ஆகும்.
ஓகே.
அப்படின்ற பட்சத்துல கொரியர் போடுங்க, 2 நாள் 3 நாள்ல வந்துடும். இப்போ உங்க சும்மா லோக்கலெல்லாம் போனீங்கன்னா ஊர் சைட்லலாம் 2000 3000 4000 அந்த மாதிரி போகும். இப்போ என்கிட்ட வந்து 800 ரூபாய் டிஸ்பிளே, 800 ரூபாய் கொரியர் சார்ஜ் வந்து நீங்க போடுறப்ப நீங்க சென்ட் கொடுப்பீங்க, இங்க இருந்து அனுப்புறப்ப நான் கொடுப்பேன். நான் இங்க இருந்து கொரியர் அனுப்புறப்ப நீங்க அவ்வளவு லாங்ல இருந்து அனுப்பியிருக்கீங்களா, அப்புறம் அந்த ட்ரஸ்ட்டுக்காக நான் Temper கிளாஸ் பேக்கேஜ்லாம் ஃப்ரீயா தான் கொடுப்பேன். அதுக்கு சார்ஜஸே பண்ண மாட்டேன்.
ஃப்ரீயாக கொடுப்பீங்க.
நீங்க 800 ரூபாய் டிஸ்பிளே பண்ணியிருந்தாலும் அதுக்கான சார்ஜஸ்.
ஓகே ஓகே.
ஏன்னா நான் யாருன்னு தெரியாது, நீங்க யாருன்னு தெரியாது, ஒரு பொருள் அங்கிருந்து வருது, என் மேல இருக்கிற நம்பிக்கைக்காக நான் உங்களுக்கு அதை தருவது தான் அது.
ம். ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? அப்புறம் வேற வாட்ச் Temper எல்லாமே காமிச்சிட்டேன் ப்ரோ.
ம்.
ஸ்கின்னு மோஸ்ட்லி சொல்லிடுறேன் ப்ரோ, இன்னொரு தெளிவா சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக.
அன்பிரேக்கபிள் Temper கிளியர் மேட்டு, சரிங்களா?
ம். ஓகே.
கிளியர் வந்து 150, மேட்டு 200, சரிங்களா?
ம். ம்.
எட்ஜுக்கு வந்து கிளியர் 200, மேட்டு 250, சரிங்களா?
ஓகே. 250. ம்.
கஸ்டமைஸ் ஸ்கின்னு நீங்க எந்த மொபைலா வேணா இருக்கட்டும், எந்த இமேஜா வேணா இருக்கட்டும் ப்ரோ, அது பண்ணிடலாம். லேப்டாப் ஸ்டிக்கர், சரிங்களா? லேப்டாப் ஸ்டிக்கர், மொபைல் சார்ஜ் எல்லாத்தையுமே கிளியரா பண்ணிடலாம் ப்ரோ. நேர்ல வந்து பார்க்க சொல்லுங்க. ஃபோன் பண்ணி இது வேஸ்ட். நேர்ல வந்து பார்க்க சொல்லுங்க, எல்லாமே இருக்கும் ப்ரோ. இது இல்ல அது இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
ஓகே,
இல்லைனாலும் ஒன் ஹவர்ல அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம்.
தந்துடலாம். Okay bro, thank you bro. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Thank you.
ப்ரோ வந்து தெளிவாக வீடியோவில் எல்லாமே சொல்லிட்டாரு. ஆஃபர் என்னென்ன கொடுக்குறாங்க எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஸோ ஸ்கின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Temper கிளாஸ் வந்து 11D பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இங்கே விற்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ். பட் இங்கே வந்து நம்ம சேனல் பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா 35 ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. அதுவே நீங்கள் ரெண்டா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 60 ருபீஸ்க்கு அந்த 11D temper glass வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்பிரேக்கபிள் Temper கிளாஸ் வந்து இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இது வந்து வெளியே ரேட் அதிகம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 150 ருபீஸ், 200ல கிளியர் மேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த வெரைட்டிஸ் இருக்கு, அது கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜ் mobile வந்து டெம்பர்ல நிறைய பேர் வந்து மேட் வந்து இது பண்றீங்க. பட் மேட் வந்து வெளியே கிடைக்க மாட்டேங்குது. இங்க வந்து அந்த எட்ஜ் மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா மேட்லயும் இருக்கு, கிளியர்லயும் இருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வந்து கிளியர். அண்ட் மேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250க்கு பண்ணி கொடுக்குறாங்க. வெளியே அதுவே 450 அந்த ரேட்ல போயிட்டு இருக்கு. பட் மேட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்க வந்து மேட், அதுவும் எட்ஜ் mobile யார் யார் வச்சிருக்கீங்களோ இங்க நீங்க வாங்க, ஜஸ்ட் 250க்கு நீங்க மேட்ல வந்து பண்ணிக்கலாம். கஸ்டமைசேஷன் அன்பிரேக்கபிள். இது ஒரு தடவை போட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்களுக்கு வேற Temper கிளாஸ் நீங்க மாற்ற தேவையில்ல. அந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அண்ட் லேப்டாப் ஸ்கின்ஸ், mobile சார்ஜர்ல கூட அந்த ஸ்கின் வந்து போட்டு கொடுக்குறாங்க 70 ருபீஸ்க்கு. ஸோ எல்லாமே சூப்பரா வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ நேரில் வந்தீங்கன்னா அதெல்லாம் பக்காவா நீங்க பண்ணிட்டு போயிடலாம். கஸ்டமைசேஷன், mobile கஸ்டமைசேஷன் ஸ்கின்ஸும் இங்க பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சர்வீஸ் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. Mobile வேர்ல்டுனாவே சர்வீஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டா இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. Mobile டிஸ்பிளே எல்லாம் பாத்தீங்கன்னா எல்சிடி டிஸ்பிளே ஒரு 75% மாடல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா டிஸ்பிளே 800 ருபீஸ், குவாலிட்டி ப்ரீமியமா இருக்கும். 95% மாடல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா 1200 உங்களுக்கு டிஸ்பிளே வந்து கிடைக்கும். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு ப்ரீமியம் ஒரிஜினல் அதெல்லாம் இருக்கு. அது வந்து செப்பரேட் ரேட்டு. எல்சிடி டிஸ்பிளேவும் இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணீங்கன்னா உங்க ரெக்குவயர்மெண்ட் என்னதோ அதுக்கேற்ற மாதிரி பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து நீங்க வரீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு Call பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. ப்ரோ வந்து அந்த கஸ்டமர் இஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப தெளிவா வீடியோல பேசியிருப்பாரு. அதனால வந்து அதெல்லாம் கொஞ்சம் என்னதோ அது பார்த்துட்டு கஸ்டமரும் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்காக தான் ப்ரோ வந்து ரேட்டு கம்மி பண்ணி இந்த அளவுக்கு சர்வீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க கஸ்டமருக்கு. அதனால நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அதனால லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து நீங்க வரீங்கன்னா ஜஸ்ட் ஒரு Call பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க வாங்க. அதே மாதிரி நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, நீங்க மொபைல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்க ப்ராப்ளம் என்னதோ சொல்லிட்டு அது நீங்க கொரியர் போட்டுருங்க. மேக்ஸிமம் ஒரு 1 or 2 டேஸ்ல அந்த mobile வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி திருப்பி உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருவாங்க. அது வந்து டிஸ்பிளே ப்ராப்ளம் அது மாதிரி ஒரு பேசிக் ப்ராப்ளம்ஸ்னா உங்களுக்கு வித்தின் 1 டேல பண்ணி கொடுத்துருவாங்க. போர்டு ப்ராப்ளம்னா கண்டிப்பா டைம் ஆகும். அதனால வந்து அது கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு என்னதோ அது நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ கொரியர் ஆப்ஷன்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு பேக் கேசஸ் 3 வந்து 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. மெயினா நம்ம சேனல் பேரை சொன்னா மட்டும் தான் அந்த பேக் கேசஸ் கொடுப்பாங்க. அதனால சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க, லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வந்து mobile வந்து ட்ரைனிங், அதான் சர்வீஸ் ட்ரைனிங் நீங்க எடுக்கணும், ஒரு கம்மியான ரேட்ல நீங்க எடுக்கணும் அப்படின்னா mobile வேர்ல்ட்ல கொடுக்குறாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பிராக்டிகல் ட்ரைனிங் தான் இங்க கொடுக்குறாங்க, தியரட்டிக்கல் ட்ரைனிங் கிடையாது. ஸோ ஃபுல்லா இங்கே நீங்க வந்து ஒர்க் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஒன் மந்தே போதும் சொல்றாரு. அந்த 1 மந்த் நீங்க கத்துக்கிட்டு சொந்தமா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாம் ப்ரோ சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல சொல்லியிருக்காரு. அதனால வந்து உங்களுக்கு mobile ட்ரைனிங் இது தேவைப்பட்டதுன்னா mobile world காண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு கம்மியான ரேட்ல வந்து நீங்க நல்லா ஒரு நாலேஜ் வந்து நீங்க கெயின் பண்ணலாம். ப்ராக்டிக்கல் நாலேஜ் கெயின் பண்ணலாம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய இடத்துல தியரட்டிக்கல் நாலேஜ் தான் சொல்லி கொடுக்குறாங்க. பட் தியரட்டிக்கலாக வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதை எப்படி சர்வீஸ் பண்ணணும், ஸோ எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ட்ரைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னா mobile வேர்ல்டை காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா Whatsappல நீங்கள் மெசேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒர்க்ல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக Call அட்டன் பண்ண முடியாது. அதனால வந்து Whatsappல நீங்க மெசேஜ் பண்ணிடுங்க. கண்டிப்பா அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவார். ஸோ ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா நீங்க சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.